வணக்கம் நண்பர்களே. Vijay plus O P S plus Sasikala, AIADMK திமுகவுக்கு ஆப்படிக்க ரெடியாகும் பிரம்மாண்ட டீம். தென்னகத்தை வைத்து சின்னம்மாவின் பிளான். அதிமுகவில் தன்னை சேர்க்காத எடப்பாடி பழனிசாமியும் தன்னை சந்திக்காததற்கான பெண் நிர்வாகியை நீக்கிய டிடிவி தினகரன் மீதும் சசிகலா மிகுந்த கோபத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தென் மாவட்டங்களில் தனக்கு செல்வாக்கு இருக்கும் இருபத்தைந்து தொகுதிகளில் vijay ஓ பன்னீர்செல்வத்துடன் கூட்டணி அமைத்து சசிகலா போட்டியிட திட்டமிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. vijay கூட்டணிக்கு ஒப்புக்கொண்ட நிலையில் தனது தம்பி திவாகரனின் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூலம் சசிகலாவும் தேர்தலில் போட்டியிடப் போவதாக சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக அரசியல் களம் தினமும் புதிய திருப்பங்களை சந்தித்து வருகிறது. குறிப்பாக அதிமுகவில் அரசியல் வாரிசு விவகாரங்கள் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. இந்த சூழலில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழியான சசிகலா எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவருடன் கைகோர்த்துள்ள அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகிய இருவரையும் அரசியல் ரீதியாக வீழ்த்த புதிய வியூகம் வகுக்கப்பட்டிருக்கிறதா பேசப்படுகிறது. ஜெயலலிதா தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தபோது சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை அனுபவித்து பெங்களூரு சிறையில் வெளியே வந்த பிறகு மீண்டும் தீவிர அரசியலில் களம் இறங்க வேண்டும் என்ற ஆசை சசிகலாவுக்கு இருந்தது. ஆனால் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை உள்ளிட்ட மத்திய அமைப்புகளின் சட்ட நடவடிக்கைகள் அவரது அரசியல் பயணத்திற்கு ஒரு வகையில் தடையாக அமைஞ்சது. இதனால் நேரடியாக அரசியலில் முன்வராம பின்னணியில் இருந்து இயக்கும் அரசியலை அவர் தேர்வு செய்ததாக சொல்லப்படுகிறது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் என் பங்கு கட்டாயம் இருக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்த சசிகலா கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் தன்னை ஆதரிக்கும் அரசியல் பிரமுகர்களை தனது வீட்டுக்கு அழைத்து ஆலோசனைகள் நடத்தி வந்திருக்கார். இதன் தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரசூரில் தனது ஆதரவாளர்களை திரட்டி கூட்டம் நடத்தப் போவதாக அறிவித்தார். அப்போது என் ஆதரவில்லாமல் தமிழகத்தில் அடுத்து யாரும் ஆட்சி அமைக்க முடியாது என அவர் பேசியது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பல தலைவர்கள் இதை கேலி செய்தாலும் அதன் பிறகான அரசியல் நகர்வுகள் கவனிக்கத்தக்கவையாக இருந்தன. அதிமுகவிலிருந்து தன்னை ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு சசிகலா நெருக்கடி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதனை பழனிசாமி முற்றிலும் நிராகரித்தார். பாஜக தலைமை அளித்த அழுத்தத்தால் அமமுகவை மட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்த்துக்கொள்ள சம்மதித்த பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலாவை கட்சியில் சேர்க்க வாய்ப்பே இல்லை என சொல்லிவிட்டார்.
இதன் மூலம் நேரடியாக அரசியலில் களமிறங்காத போதிலும் சசிகலா பின்னணியில் இருந்து தமிழக அரசியலை கலங்கடிக்கும் முயற்சியில் இறங்கியிருக்கிறதாக அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. வரவிருக்கும் தேர்தலில் இந்த வியூகம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இப்போதே அனைவரின் கேள்வியா இருக்கு. மேலும் இந்த திட்டத்திற்கு உறுதுணையா ஓ பன்னீர்செல்வத்தை கூட்டணிக்கு அழைக்கவும் சசிகலா திட்டமிட்டிருக்காராம். பாஜகவை ஏமாற்றி விட்டது எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவில் சேரக்கூடாது என திட்டவட்டமாக இருக்கார். இப்படி தங்களுக்கு எதிராக இருக்கும் நபர்களை பழிவாங்கும் விதமா தேர்தலில் வெற்றி பெறாவிட்டாலும் அவர்களை தோற்கடிப்பதுதான் சசிகலாவின் திட்டம் என சொல்லப்படுகிறது.